திமுகவுக்கும் பாஜகவுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை என்றும் இரண்டுமே ஆபத்தான கட்சிகள் தான் என்று அதிமுக நட்சத்திர பேச்சாளரும் அக்கட்சியின் கொள்கை பரப்பு துணை செயலாளருமான நடிகை விந்தியா காட்டமாக விமர்சித்தார். முதல்வர் மு.க. ஸ்டாலினின் கொளத்தூர் தொகுதியில் உள்ள குமரன் நகரில் வடசென்னை அதிமுக வேட்பாளர் ராயபுரம் மனோவை ஆதரித்து நடிகை விந்தியா திறந்த வேனில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், திமுகவுக்கும் பாஜகவுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை என்று கூறினார். திமுக கடவுளை கண்டபடி திட்டும் என்றும் பாஜக கடவுளே திட்டும்படி நடந்து கொள்ளும் என்றும், திமுக திருட்டுல ஸ்பெஷலிஸ்ட் என்றால் பாஜக உருட்டுல ஸ்பெஷலிஸ்ட் என்று காட்டமாக தாக்கினார். தொடர்ந்து பேசிய விந்தியா, தேர்தலுக்காக செங்கோட்டையிலிருந்து பிரதமரும் சென்ட் ஜார்ஜ் கோட்டையிலிருந்து முதலமைச்சரும் மக்களை தேடி வருகிறார்கள். ஆனால் மழை வெள்ளத்தில் மக்கள் அவதிப்பட்ட போது தேடி வந்தார்களா என்று அவர் கேள்வி எழுப்பினார். 3 வருட திமுக ஆட்சியில் எந்த உருப்படியான திட்டத்தையும் நிறைவேற்றவில்லை என்று கூறிய விந்தியா, அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட தாலிக்கு தங்கம், இலவச சைக்கிள் வழங்கும் திட்டம், விலையில்லா மடிக்கணினி உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களுக்கு மூடு விழா நடத்தியதாக திமுக மீது குற்றம் சாட்டினார். திமுக வெற்றி பெற்றால் 500 ரூபாய்க்கு கேஸ் சிலிண்டர் கொடுப்பதாக வாக்குறுதி அளித்திருப்பது குறித்து குறிப்பிட்ட நடிகை விந்தியா, திமுக கொடுக்கும் சிலிண்டரில் கேஸ் இருக்காது என்று கிண்டலடித்தார். தமிழகத்தில் போதைப் பொருட்களின் விற்பனை காரணமாக சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டதாகவும், கவரிங் நகைகளை அணிந்து கூட நடமாட பெண்கள் அஞ்சும் நிலையில் இருப்பதாகவும் அவர் சாடினார்.
திமுகவும் ஓட்டு கேட்டு வருவாங்க, வேஷம் போடுற பாஜகவும் ஓட்டு கேட்டு வருவாங்க. 10 வருஷம் எதுவுமே செய்யாத பாஜகவும் 3 வருஷம் எதுவுமே செய்யாத திமுகவும் மக்களை ஏமாத்துறதுக்காக வேஷம் போட்டு வருவாங்க. தயவு செஞ்சு நம்பாதீங்க. திமுகக்கும் பாஜகக்கும் பெரிய வித்தியாசம் எல்லாம் கிடையாது, ரெண்டும் ஒண்ணுதான். என்ன, திமுக பயங்கரமா பொய் சொல்லும், பாஜக சொல்ற பொய்ய பயங்கரமா சொல்லும். திமுக திராவிட மாடல்னு ஏமாத்தும், பாஜக இந்திய மாடல்னு ஏமாத்தும். திமுக கடவுளை திட்டிக்கிட்டே சாமி கும்பிடும், பாஜக கடவுளே திட்டுற அளவுக்கு சாமி கும்பிடும். ஸ்டாலின் மகனை பத்தி மட்டுமே யோசிப்பாரு, மோடி மதத்தை பத்தி மட்டுமே யோசிப்பாரு. ஸ்டாலின் டெய்லி விக்கு வைப்பாரு, மோடி ஒரு நாள் நாட்டையே விற்க வைப்பாரு. ஸ்டாலின் மனைவி மகன் மருமகனுக்கு பினாமி, மோடி அம்பானி அதானிக்கு பினாமி. திமுக மக்கள் கிட்டயே திருடுவாங்க, பாஜக மாநிலங்கள் கிட்டயே திருடுவாங்க. திமுக திருட்டுல ஸ்பெஷலிஸ்ட், பாஜக உருட்டுல ஸ்பெஷலிஸ்ட். ரெண்டு பேருமே ஆபத்தானவங்க, தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத ஆளுங்க. தயவு செஞ்சு அவங்கள நம்பாதீங்க. உங்க உரிமைகளை காப்பாத்துறதுக்காக, உங்க சந்தோஷத்துக்காக, உங்களுக்காக வாழ்ற எங்க அண்ணன் எடப்பாடியார் அவர்களை நம்புங்க. அம்மாவை நம்புனா, அதிமுகவை நம்புனா, ஆண்டவனை நம்புன மாதிரி. தேர்தல் வந்த உடனே செங்கோட்டையில இருந்து ஓடி வராரு மோடி, சென்ட் ஜார்ஜ் கோட்டையில இருந்து ஓடி வராரு ஸ்டாலின். இவங்க வர்றது பத்தாதுன்னு திமுக காரங்க எங்க பார்த்தாலும் வராங்க. இட்லி விற்க வராங்க, இடியாப்பம் விற்க வராங்க, மீனாய வராங்க, கறிவெட்ட வராங்க, குப்பை அள்ள வராங்க, காய்கறி விற்க வராங்க. இந்த திமுக காரங்க சும்மா கூட வர்றதில்ல. ஒரு நாள் பாய் வேஷம், ஒரு நாள் ஃபாதர் வேஷம், ஒரு நாள் ஆட்டோக்காரன் வேஷம், ஒரு நாள் ரிக்ஷாக்காரன் வேஷம். பொம்பளை வேஷம் மட்டும்தான் போடல. நீங்க கண்டிப்பா ஓட்டு போடுவீங்கன்னு தெரிஞ்சா ஸ்டாலின் பொம்பளை வேஷம் போட்டாலும் போடுவாரு. என்ன விக்க கழட்டிட்டு சவரி வச்சுக்கணும், அவ்வளவுதான். காலையிலேயே குடுகுடுப்புக்காரன் வர்ற மாதிரி வந்துடுறாங்க திமுக காரங்க ஓட்டு கேட்டு. அதே புயல் வந்தப்போ, வெள்ளம் வந்தப்போ, நீங்க தண்ணியில மிதந்தப்போ யாராவது வந்தாங்களா? எவ்வளவு 3 வருஷத்துல சொல்லிக்கிற மாதிரி மக்களுக்காக ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்களா? அம்மாவோட ஆட்சி காலத்துல இருந்த அத்தனை நல்ல திட்டங்களையும் நிப்பாட்டிட்டாங்க. இன்னைக்கு தாய்மார்களுக்கு தாலிக்கு தங்கம் கிடையாது, மாணவர்களுக்கு மடிக்கணினி கிடையாது, மாணவர்களுக்கு சைக்கிள் கிடையாது, பெண்களுக்கு கறவை மாடு கிடையாது, பென்ஷன் ஒழுங்கா வர்றது கிடையாது, ஏழை மக்களுக்கு அம்மா உணவகத்துல சாப்பாடு கிடையாது. இன்னைக்கு தமிழ்நாடு எப்படி இருக்கு? எவ்வளவு மோசமான நிலைமையில இருக்கு. விலையெல்லாம் ஏத்திட்டாங்க, வரியெல்லாம் ஏத்திட்டாங்க, மக்கள் நிம்மதியாவே வாழ முடியல, இபி பில் கட்ட முடியல, பெட்ரோல் வாங்க முடியல, குடிக்கிற பாலே வாங்க முடியல. மக்களுக்கு எதுவுமே செய்யாத திருட்டு திமுகக்கு நீங்க இந்த தேர்தல்ல பாடம் புகட்டணும். உங்களை ஏமாத்துற திமுகக்கு நீங்க பாடம் புகட்டுறதுக்காக வந்திருக்கிற நல்ல ஒரு சந்தர்ப்பம் இந்த தேர்தல். உங்க கையில இருக்கிற ஆயுதம் 39 MP தமிழ்நாட்டுல. அதிமுக ஜெயிச்சா நீங்க ஜெயிச்ச மாதிரி நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க வீடு நல்லா இருக்கும், உங்க ஊர் நல்லா இருக்கும், தமிழ்நாடே நல்லா இருக்கும். இன்னைக்கு தமிழ்நாட்டுல என்னங்க நிலைமை? இன்னைக்கு திமுகவும் ஸ்டாலினும் உதயநிதியும் அசிங்கப்பட்டு நிக்கிறாங்க. அவங்க அசிங்கப்பட்டு நிக்கிறதுக்கு ஒரு வழியில நம்ம அண்ணன் எடப்பாடியார் தான் காரணம். உங்களுக்கு விவசாயம் தெரியுமா?
விவசாயம்னா யாருன்னு தெரியுமா? விவசாயம் பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்னு நம்ம அண்ணன் உசுப்பேத்தி கேட்க கேட்க ரோஷம் வந்த உதயநிதி அவங்க கட்சிக்குள்ளாரையே ஒரு கஞ்சா விவசாயிய வளர்த்துட்டாரு. அந்த கஞ்சா விவசாயி வியாபாரம் பண்ணி திமுகவை வளர்த்தாரு. இன்னைக்கு தமிழ்நாட்டுல என்ன நிலைமை? 6 வயசு குழந்தை கூட வெளியில போக முடியல. எதனால? காரணம் கஞ்சா போதை. 80 வயசு கிழவி வெளியில நடமாட முடியல. காரணம் கஞ்சா போதை. பெத்தவ யாரு அடுத்தவ யாருன்னு வித்தியாசம் தெரியாம பொம்பளையா இருந்தாலே போதும்னு கொடுமைப்படுத்துறாங்க. காரணம் கஞ்சா போதை. ஒழுங்கா உழைச்சு நேர்மையா சம்பாதிச்சு சம்பளம் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போற ஆம்பளைங்களை அடிச்சு அந்த பணத்தை புடுங்குறாங்க. காரணம் கஞ்சா போதை. கவரிங் செயின் போட்டுக்கிட்டு கூட வெளியில போக முடியல. செயின் அறுத்துடுறாங்க, கழுத்து அறுத்துடுறாங்க. காரணம் கஞ்சா போதை. காலேஜுக்கு போக வேண்டிய பசங்க கத்திய கையில புடிச்சுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. காரணம் கஞ்சா போதை. இப்படி நாட்டையே கஞ்சா போதைக்கு அடிமையாகிறதுக்கு காரணமா இருந்த ஒருத்தனை திமுக கட்சியில சேர்த்துக்கிட்டு பதவி கொடுத்து பொறுப்பு கொடுத்து உதயநிதி படத்துக்கு ப்ரொடியூசர் ஆக்கி அறிவாலயத்துல உட்கார வச்சு அழகு பார்த்தவங்க யாரு? திருட்டு திமுக, உருப்படாத திமுக. வியாபாரம் போதும், வருமானம் போதும், நாட்டு மக்கள் எக்கேடு கெட்டாலும் கவலை இல்லைன்னு நினைக்கிற திருட்டு திமுக என்னைக்குமே தமிழ்நாட்டுக்கு தேவையில்லைன்னு நீங்க நினைக்கணும். அவங்க சொல்ற பொய்யான வாக்குறுதிகளை நீங்க நம்ப கூடாது. திமுக மறுபடியும் மக்களை ஏமாத்துறதுக்காக சொல்றாங்க. 500 ரூபாய்க்கு சிலிண்டர் தருவாங்களாம், 75 ரூபாய்க்கு பெட்ரோல் தருவாங்களாம், 65 ரூபாய்க்கு டீசல் தருவாங்களா? நீங்களே சொல்லுங்கம்மா, திமுக ஜெயிச்சா தருவாங்களா? திரும்பி பார்ப்பாங்களா? மக்களை பத்தி யோசிப்பாங்களா? அப்படியே திருட்டு திமுக கொடுத்தாலும் 500 ரூபாய்க்கு சிலிண்டர் தருவாங்க, ஆனா உள்ள கேஸ் இருக்காது. 75 ரூபாய்க்கு பெட்ரோல் தருவாங்க, அரை லிட்டர் தருவாங்க, நாங்க பாதி தான் சொன்னோம்னு சத்தியம் பண்ணுவாங்க. 65 ரூபாய்க்கு டீசல் தருவாங்க, தகுதியான டிரைவர்ஸ்க்கு மட்டும் தருவானுவாங்க. யாருக்குப்பா தகுதி இருக்குன்னு கேட்டா கண் பார்வை இல்லாத டிரைவர்ஸ்க்கு தகுதி இருக்குன்னு சொல்லுவாங்க. வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் திமுக என்ன வேணும்னாலும் பேசுவாங்க. திமுக தேர்தலுக்கு முன்னாடி ஒரு மாதிரி பேசுவாங்க, தேர்தலுக்கு பின்னாடி ஒரு மாதிரி பேசுவாங்க. திமுக தேர்தல் சமயத்துல ஓட்டு பத்தி மட்டுமே கவலைப்படுவாங்க, தேர்தல் முடிஞ்ச உடனே வீட்டை பத்தி மட்டுமே கவலைப்படுவாங்க. தயவு செஞ்சு அவங்களெல்லாம் நம்பாதீங்க.